சென்னையில் வீடு வாங்குறதுக்கு எல்லாருக்கும் ஒரு கனவு தாங்க. அந்த கனவை நினைவேற்க கொண்டிருக்கும் உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங் பிளாட்டில் உங்களுக்கு ஈஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்ச மாதிரி நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க இப்போ பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம ஜோசப் காலேஜுக்கு ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் கொண்ட ஒரு வீடு தாங்க. இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. நல்லா வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. உங்களுக்கு காவா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. இந்த சைட் வந்து ஒரு டெட் எண்ட் ப்ராப்பர்ட்டியில் இருக்குங்க. மெயின் டோர் வந்து நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாகவே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. கேட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியா வருங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தாங்க. 2 கார் விடலாம் அந்த அளவுக்கு வந்து 2 கார் விடலாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அழகான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது, எவ்வளோ லென்த்தாக இருக்குது கார் பார்க்கிங்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து அற்புதமாகவே இருக்குங்க கார் பார்க்கிங்கு. மேலே வந்து ஃபுல்லாக வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து பெயிண்ட் அடித்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இங்கே வந்து நீங்கள் பைக்லாம் விட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து அழகாக ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி அழகான ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இது வந்து மெயின் டோரு. மெயின் டோர் ஈஸ்ட் பார்த்து என்ட்ரன்ஸில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கார்விங் டிசைன் வச்சு ஒரு டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னே இது நீங்கள் பார்க்கறது ஹால் தாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஒரு 14க்கு ஒரு 17ன்ற சைஸில் ஹாலு. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சத்துக்கு மொத்தம் 3 விண்டோ. இது ஒரு விண்டோ, இங்கே 2 விண்டோ பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. ஹால் பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் எதனா ஒரு வீட்டுக்கு ஃபங்க்ஷன்னா எதுவும் நீங்கள் கல்யாண மண்டபமே எடுக்க தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க பார்க்குறோம். பாருங்கள், ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. ஹால்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பூஜை ரூமுக்கு தனியாகவே ஒரு இது செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணிக்கலாம். மேலே வந்து இன்வெர்ட்டருக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16 சைஸில் நல்ல ஒரு பெரிய ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவே ஒரு பெட்ரூம் சைஸில் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கல்யாணத்துக்கே சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. டைல்ஸும் நல்ல ஒரு அழகான ஒரு குவாலிட்டியான டைல்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இன்டீரியரோட சேர்த்து அப்படின்னா ஒரு 88 lakhs வருங்க. இன்டீரியர் இல்லாமல்னா ஒரு 85 lakhsலேயே கொடுத்துடலாம். இது வந்து ஒரு செட்பேக் ஏரியாவுக்கு டோரு வாட்டர் ப்ரூஃபு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்களா எம்எஸ்ல. இது வந்து உங்களுக்கு செட்பேக் ஏரியா எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு 4 அடிக்கு ஒரு 30 அடி கிட்ட இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் செட்பேக் தாங்க. இங்கே நீங்கள் ஃபுல்லாகவே வந்து சுற்றி வரலாம், இந்த வீட்டை சுற்றி வரலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு செட்பேக் தான் கொடுத்துருக்காங்கங்க. ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக்காகவும் தான் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஸோ கிச்சன் பார்த்தாச்சு, பெட்ரூம் பார்த்தாச்சு, இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு எல்லாமே வந்து பெருசாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் டாய்லெட்டு, அதுக்கு ஒரு இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட்டுக்கு இங்கே வந்து ஒரு அழகான பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபாரஸ்ட்டு இருக்க மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா ரஃப் டைல்ஸு ஃப்ளோரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்ல ஒரு பாருங்கள், இப்போ பாரிவேர் பிராண்டு தான் இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ரம்யமான வீடு தான் பார்த்துருக்கோங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடும் கூடங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஃப்ளஷ் டோர் தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்ல பெரிய பெட்ரூமுங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. உட்டனில் தான் விண்டோ பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூம். இது ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் இது ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைட்லேருந்து இந்த பெட்ரூமோட வியூ காட்டும் பாருங்கள். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூமு. பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. மேலேயும் வந்து ஃபுல்லாகவே பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஸ்பாட் லைட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு பக்காவான ஒரு வீடு தான் பார்த்துட்ருக்கோம். ஸ்பேஷியஸான வீடுங்க. இது வந்து இந்த வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். அதோட டோரும் நல்ல ஒரு அழகான டிசைனில் ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள், இந்த பெட்ரூமும் நல்ல பெருசுங்க. ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூமுங்க. இப்போ நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ஷெல்ஃபு 2 லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே வார்ட்ரோப் மாதிரி உங்களுக்கு கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஸோ இன்டீரியர்லாம் பண்ணோன்னா 88 lakhs வருங்க. இன்டீரியர் இல்லாமல்னா ஒரு 85 lakhsல உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த வீடு அல்டிமேட்டாக இருக்குது. நிறைய இடத்துல 800 ஸ்கொயர் ஃபீட், 700 ஸ்கொயர் ஃபீட்லாம் டபுள் பெட்ரூம் கட்டுவாங்க. இந்த 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரே ஒரு அழகான பெரிய டபுள் பெட்ரூம் கட்டியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமு, இந்த டோரு நல்லா அழகாகவே இருக்குது. இதுலேயும் பாரிவேர் ஃபிட்டிங்கில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் வித் வென்டிலேஷனோட அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்குலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடியோ லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Bye from Anbu Bharathi.